ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கண டாபிக் பகுதி ஆறு இருக்கிற இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் டாப்பிக்கு தொடரும் தொடர்பு அறிதலும். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக் இது. சரிங்களா? ஒரு தொடர் கொடுத்து அந்த தொடர் வந்து இயற்றியவங்க யார், ஆசிரியர் யார், ஸோ அந்த தொடர்புக்கு சொந்தக்காரர் யார், ஸோ அந்த மாதிரி வந்து எந்த மாதிரி வேணால் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அந்த தொடரும் தொடர்பு அறிதலும் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் அதிகமாக கேட்குறாங்க. இது அந்த உவமையால் விளக்கப்படும் பொருட்கள், ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து அதிகமாக ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக கவிஞர்களை பற்றி கொடுத்துருக்கோம். இப்போ பாரதியார்னா அவரோட தொடர்பும் தொடர் என்னென்ன இருக்குது, ஸோ பாரதிதாசன் அவர்களோட அவங்களோட என்னென்ன இருக்குது, ஸோ அந்த மாதிரி நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாரதியார் பற்றி பார்த்தரலாம். பாரதியார் வந்து பாருங்க, மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும் என்ற தொடர்க்குரிய தொடருக்கு சொந்தக்காரர் யாருன்னா பாரதியார் தான். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் கேட்கலாம். இல்லை அப்படின்னா இந்த சைடு வந்து தொடர்கள் கொடுத்துட்டு அவங்களுக்கு உண்டான ஆசிரியர்கள் கேட்கலாம். சரிங்களா? நான் லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் சிக்ஸ்டீனில் ஸோ அந்த மாதிரி இதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் தொடர் வந்து இந்த சைடு பொறுத்துகளை கொடுத்துருவாங்க. ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம அவங்க கவிஞர்கள் பெயர் கொடுத்து யாருக்கு ஏது யாருக்கு ஏற்ற தொடர் இது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நிறைய கொஷின்ஸ் அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த இல்லைன்னா எது இது தவறான இது, பொருந்தாதது எது, ஸோ அந்த மாதிரி நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? மனதில் உறுதி வேண்டும் என்று சொன்னவர் பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்று சொன்னவரும் பாரதியார் தான். சரிங்களா? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இங்கு இல்லையே என்று சொன்னவரும் அவர்தான். சரிங்களா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓடி விளையாடு பாப்பா, தையலை உயர்வு செய், தையலை உயர்வு செய் என்று கூறியவர் பாரதியார் அவர்கள். அடுத்து வந்து பாருங்க, காதல் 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 போயின் சாதல் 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 என்று கூறியவர் பாரதியார். சரிங்களா? ஜெய பேரிகை கொட்டடடா. சரிங்களா? ஜெய பேரிகை கொட்டடடா. அடுத்து வந்து பாருங்க, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி அதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி அப்படின்னு சொன்னவரும் வந்து யாரு? பாரதியார் தான். சரிங்களா? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும். சரிங்களா? நம்ம நம்ம நினைக்கிறது வந்து நடக்கணும், நம்ம நினைக்கிறதும் வந்து நல்லதாக நினைக்கணும் அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரதியார் தான். சரிங்களா? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பாரதியார் தான். ஒன்ஸ் மறுபடியும் பாருங்க, மனதில் உறுதி வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இங்கில்லையே என்று சொன்னவர் அவர்தான். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓடி விளையாடு பாப்பா, தையலை உயர்வு செய், ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், ஜெய பேர்கை கொட்டடடா, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி அதில் சரி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி என்று கூறியவரும் பாரதியார் தான். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், இதெல்லாமே வந்து பாரதியாருடைய தொடர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, ஔவையார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று கூறியவர் ஔவையார் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பொறுத்துக்களை கேட்குறாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னவர் ஔவையார் தான். ஊருடன் கூடிவாள், ஊருடன் கூடிவாள்னு சொன்னவரும் ஔவையார் தான். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று கூறியவரும் ஔவையார் தான். அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம்னு சொன்னவரும் அவர்தான். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்னவங்க அவங்க தான். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படிங்கிறது வந்து சேம் ஔவையார் தான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, இது வந்து ரொம்ப ரிப்பீட் எக்ஸாமில் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் சொன்னவங்களும் ஔவையார் தான். சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து இது ஔவையாருடைய தொடர்கள். சரிங்களா? எகைன் மறுபடியும் பார்க்கலாம். அரிது அரிது மானிடர பிறத்தல் அரிது, ஊருடன் கூடிவாள், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். ஸோ இதெல்லாமே வந்து ஔவையாருடைய தொடர்கள். அடுத்தது வந்து பாருங்க, பசி வந்திட பத்தும் பறந்து போகும், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ என்று கூறியவரும் ஔவையார் தான். சரிங்களா? பசி வந்திட பத்தும் பறந்து போகும், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ என்று சொன்னவரும் ஔவையார் தான். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கூறியவரும் ஔவையார் தான். சரிங்களா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கூறியவரும் ஔவையார் தான். அடுத்து வந்து பாருங்க, இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இந்த இளங்கோவடிகள் சிலப்பதிகார சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்கணும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம், அதே மாதிரி புறநானூறு, அகநானூறு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த பாடலடி கொடுத்து அதில் இடம்பெற்றுள்ள நூல்னு கேட்பாங்க. அதில் முக்கால்வாசி வந்து புறநானூறு, அகநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த நாலுலேருந்து அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க அந்த பாடல் வரிகள். அதே மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை, தொல்காப்பியம், இந்த மூணும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்து வந்து சி திருக்குறளும் நாலடியாரும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இதில் இருக்கிற ரிலவெண்ட்டாக தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. சரிங்களா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று கூறியவர் இளங்கோவடிகள். ஒரே சால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஒரே சால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று சொன்னவர் இளங்கோவடிகள். தேரா மன்னா செப்புவது உடையேன், தேரா மன்னா செப்புவது உடையேன் என்று கூறியவரும் இளங்கோவடிகள். யானோ அரசன் யானோ கள்வன், இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் தான். சரிங்களா?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், ஒரேசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவார், உள் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், தேரா மன்னா செப்புவது உடையேன், யானோ அரசன் யானோ கள்வன். இதெல்லாமே வந்து இளங்கோவடிகள் சொன்ன தொடர்கள். அடுத்து வந்து பாருங்க, பாரதிதாசன் அவர்களுடைய தொடர்கள். சரிங்களா? புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம் என்று கூறியவர் பாரதிதாசன் அவர்கள். நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் சொன்னவரும் பாரதிதாசன் தான். இருட்டறையில் உள்ளதடா உலகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று கூறியவரும் அவர்தான். கொலை கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே என்று கூறியவரும் அவர்தான். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, ரொம்ப முக்கியம். இது வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று கூறியவரும் பாரதிதாசன் அவர்கள் தான். சரிங்களா? பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை திருதல் முயற்கொம்பே, மண்ணடிமை திருதல் முயற்கொம்பே என்று கூறியவரும் யாரு? பாரதிதாசன் அவர்கள் தான். சரிங்களா? நம்ம எதுக்கு இப்படி நம்ம தனித்தனியாக பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் லாஸ்ட் மினிட்ல வந்து நம்ம சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது ஜஸ்ட் வந்து இது வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே போதும், இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? புதியதோர் உலகம் செய்வோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று கூறியவரும் பாரதிதாசன் அவர்கள்தான். பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை திருதல் முயற்கொம்பே என்று கூறியவரும் அவர்தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, நாமக்கல் கவிஞர் அவர்களுடையது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். நாமக்கல் கவிஞர் இது வந்து அதிகமாக ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு. ரொம்ப ரிப்பீட்டாக கேட்பாங்க இது. சரிங்களா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறியவரும் நாமக்கல் கவிஞர் தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று கூறியவரும் அவர்தான். கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள் என்று கூறியவரும் நாமக்கல் கவிஞர் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பொருத்துகள் அதிகமாக கேட்டிருக்காங்க இவரோடது. சரிங்களா? தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறியவர் அவர்தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று சொன்னவரும் நாமக்கல் கவிஞர் தான். கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள்னு சொன்னவரும் அவர்தான். அடுத்து வந்து பாருங்க, புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமாடா என்று கூறியவரும் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாருங்க, அறிஞர் அண்ணாவோடது. சரிங்களா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, ரொம்ப முக்கியம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஸோ இது சொன்னவர் யாரு? அறிஞர் அண்ணா தான். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று கூறியவரும் அறிஞர் அண்ணா.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம் மன்னிப்போம். இதுவும் ரொம்ப முக்கியம். மறப்போம் மன்னிப்போம் என்ற தொடர் யாருக்கு சொந்தம்? அறிஞர் அண்ணாவுடைய வாக்கு. சரிங்களா? இது வந்து எப்படின்னா உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம். இது வந்து பாடல் பாடல் வரிகள் கிடையாது. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம படிக்கிற பாடல் பாடல் வரிகள் வந்து தனியாக அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். இது வந்து தொடர் அப்படிங்கிறது வந்து இது தனியாக. சரிங்களா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மேற்கோள்கள் தனியாக படிக்கணும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனி டாபிக் தான். சரிங்களா? அதனால தான் ஃபைனலாக உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும்னு நம்ம தனித்தனியாக முக்கியமானவங்களது மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம் மன்னிப்போம். ஸோ இதெல்லாமே வந்து யாருடைய தொடர்? அறிஞர் அண்ணாவுடைய தொடர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, திருவிக அவர்களுடையது. பகுத்தறிவு மூளைக்கு, ஆன்மீகம் ஆன்மாவுக்கு. பகுத்தறிவு வந்து மூளைக்கு, ஆன்மீகம் ஆன்மாவுக்கு என்று கூறியவர் திருவிக அவர்கள். அடுத்து வந்து பாருங்க, தாயுமானவருடைய தொடர். சரிங்களா? நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய், பூசை கொள்ள வாராய் என்று கூறியவர் தாயுமானவர். நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் என்று கூறியவர் தாயுமானவர். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று கூறியவர் தாயுமானவர். சரிங்களா? எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று கூறியவர் தாயுமானவர். அடுத்து வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டுட்டு இருந்தது. ஒன் லைன் ஒன் லைனர் மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பாருங்க, காரைக்கால் அம்மையார் அவர்கள். இது வந்து ப்ரீவியஸில் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம தனியாக வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? காரைக்கால் அம்மையாருடைய தொடர் வந்து பாருங்க, அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. சரிங்களா? அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே என்று கூறியவர் காரைக்கால் அம்மையார். பெருங்கடுங்கோ அவர்கள். சரிங்களா? வினையே ஆடவர் குயிரே வாழ்நுதல். சரிங்களா? வாழ்நுதல், வினையே ஆடவர் குயிரே வாழ்நுதல் என்று கூறியவர் பெருங்கடுங்கோ அவர் அவர்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, கபிலர். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று கூறியவர் கபிலர். அடுத்து வந்து பாருங்க, நக்கீரர் அவர்களுடையது. உண்பது நாழி உடுப்பது இரண்டு. சரிங்களா? உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்று கூறியவர் நக்கீரர். சரிங்களா? உண்பது நாழி உடு உடுப்பது இரண்டே என்று கூறியவர் நக்கீரர். அடுத்து வந்துங்க, செல்வத்து பயனே ஈதல்னு சொன்னவர் நக்கீரர் தான். சரிங்களா? செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவரும் நக்கீரர் தான். அடுத்து விவேகானந்தருடைய தொடர். ஸோ இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விழுமின் எழுமின் அயராது உழைமின் என்று கூறியவர் விவேகானந்தர். விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே என்று கூறியவரும் விவேகானந்தர் தான். சரிங்களா? விழுமின் எழுமின் அயராது உழைமின் அப்படின்னு சொன்னவர் விவேகானந்தர் தான். விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே என்று கூறியவரும் விவேகானந்தர் தான்.
அடுத்தது வந்து பாருங்க, மனோன்மணியம் பி சுந்தரம் பிள்ளை அவர்களுடையது. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ரிவைஸ் பண்ணியிருக்கோம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோக்கின் எப்படை வெல்லும் என்று கூறியவர் யார்? சுந்தரம் பிள்ளை அவர்கள். நீராடும் கடலுடுத்த. ஸோ இது ரெண்டுமே தெரியும், பே சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய தொடர் தான். சரிங்களா? அடுத்து ராமலிங்க அடிகளுடையது. ராமலிங்க அடிகள் அவர்களுடையது ரொம்ப முக்கியம் இதுவும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று கூறியவர் ராமலிங்க அடிகள். வாடிய பயிரே கண்டபோதெல்லாம் வாடினேன், இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாடிய பயிரே கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் ராமலிங்க அடிகள். பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று கூறியவரும் அவர்தான். அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மருட்பாட்டு, அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மருட்பாட்டு என்று கூறியவர் ராமலிங்க அடிகள். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும், கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று கூறியவரும் ராமலிங்க அடிகள் தான். சரிங்களா? எகைன் மறுபடி பாருங்க. அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மருட்பாட்டு என்று கூறியவர் அரு ராமலிங்க அடிகள். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று கூறியவரும் அவர்தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, திருமூலர் அவர்களுடையது. இதுவும் ரொம்ப முக்கியமான தொடர்கள். சரிங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறினார். அடுத்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று கூறியவரும் அவர்தான். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொன்னவர் அவர்தான். அன்பே சிவம், அன்பே சிவம் என்று கூறியவரும் திருமூலர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, கணியன் பூங்குன்றனார் அவர்களுடையது. யாதும் ஊரே யாவரும் கேளிர், யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்னவர் கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியவரும் கணியன் பூங்குன்றனார். சரிங்களா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியவரும் கணியன் பூங்குன்றனார் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இந்த தொடர்கள் எல்லாமே ரொம்ப உங்களுக்கு முக்கியம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பகுதி ஆ இலக்கணத்தில் இருக்குது. சரிங்களா? செகண்ட் டாப்பிக்கு தொடரும் தொடர்பு அறிதலும். சரிங்களா? ஸோ இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். ப்ரீவியஸில் இதுதான் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஒன்ஸ் வந்து இப்போ நம்ம தனித்தனியாக பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு சிலபஸ் வைஸ் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து மேற்கோள்கள், பாடல் வரிகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இது இதுதான் பார்க்காம இருந்தது. ஸோ நம்ம இதையும் ரிவைஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இனி வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃபுல்லாமே உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்டு தான் ஃபுல்லாமே இருக்கும், மாடல் டெஸ்ட்டு. ஸோ அதாவது வந்து இப்போ தமிழ்னா morning time Tamil test, evening வந்து காமன் ஜிகே கொஷின்ஸ். ஸோ அந்த மாதிரி டெய்லி வந்து நீ டெஸ்ட் வீடியோ தான் நம்ம சேனலில் போட போகிறோம். சரிங்களா? வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இனி ஃபுல்லாமே டெஸ்ட் வீடியோ தான் வரும். இன்கேஸ் உங்களுக்கு பிடிஎஃப் வேணா கூட நீங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிடிஎஃப் மறக்காமல் வேணும்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். Thank you.